அனைவருக்கு வணக்கம். நீ நான் காதல் நியூ ப்ரமோ. சுந்தரி வந்து ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. ஏன்னா அனு வந்து கன்சீவாக இருக்காங்கன்ட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க அவங்களே. அதுக்கப்புறம் வீட்டில் எல்லாருமே இருக்கும்போது உடனே வந்து நான் எல்லாருக்கிட்டையும் ஒன்று சொல்லணும் அத்தன்றாங்க. என்ன சொல்லு சுந்தரினோடனே, இது மாதிரி வந்து ரெண்டு பேரை வர வச்சேன், அனு வந்து கர்ப்பமாக இருக்காளா இல்லையான்ட்டு செக் பண்ணி பார்த்தா அனு கர்ப்பமாக இருக்கா அப்படின்ற மாதிரி சொன்னாங்கன்னே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க எல்லாருமே. இந்த இடத்துல வந்து இது சந்தோஷமான விஷயம் தானே, ஏன் இப்படி சொல்கிறேன்னு உடனே ஆகாஷ் நீ அவ கூட சந்தோஷமா இல்லை தானே, எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டு தானே இருக்கா, அப்படி இருக்கும்போது அவ எப்படி கர்ப்பமானா அப்படின்ட்டு எல்லாரும் முன்னாடியுமே வந்து ஆகாஷ் கிட்ட சண்டை போடுறாங்க. ஆகாஷ் இருந்துட்டு அம்மா இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லிட்டாங்க. கேட்ட உடனே பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. உடனே வந்து ஆகாஷ் என்ன பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து கத்துறாங்க. பாட்டி உண்மையா தானே உடனே அப்போ அனுவோடைய மனசு ரொம்பவே காயப்பட்டுருது. அப்படின்னா வந்து இது என் பிள்ளையோடைய குழந்தை இல்லை, வேற யாரோட குழந்தைய இவ சுமந்துட்டு இருக்கா, ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழாத, எப்படி நீ குழந்தை வந்து என் பையனதுன்னு நீ சொல்லலாம் அப்படின்ட்டு மாறி மாறி ஆர்குமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்பா அபிக்கு கோவம் வந்தது. போதும் நிப்பாட்டுறீங்களா ஜென்னத்தை, இனி ஒரு டைம் வந்து என் அக்காவை பத்தி தப்பா பேசுனீங்க அப்புறம் நடக்கிறதே வேற, நானும் ஏதோ பேசக்கூடாதுன்னு பார்த்தா என் அக்காவை பத்தி இந்த அளவுக்கு கேவலமா பேசிட்டு இருக்கீங்களா அப்படின்ட்டு ரொம்பவே கோவப்பட்டு சுந்தரி கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா அனு வந்து எதுவுமே பேசாத அழுதுட்டே போயிடுறாங்க. அதை பார்க்கும்போது ஆகாஷ் வந்துட்டு ஐயோ அனு வேற ரொம்பவே வருத்தப்படுறாங்களேன்ட்டு ஃபீல் ஆகுறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோட்ல இந்த மாதிரி ஒரு டோஸ்ட் வர போதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.